சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஹெல்த்தியான ulundu kanji soup ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் செய்கிற உளுந்து கஞ்சி இன்னைக்கு சூப்பு மாதிரி செஞ்சு காட்ட போகிறேங்க. ulundu kanji பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை விரும்பி விரும்பி குடிப்பாங்க. டயட் பண்ணுறவங்களும் இதை குடிக்கலாங்க. நீங்கள் இது ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க தேவாமிர்தமாட்டம் இருந்ததுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் போய் சூப் குடிப்பீங்கல்ல, அதெல்லாம் இது முன்னாடி கடன் கேட்டு நிற்கணுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற மழைக்கு இந்த குளிருக்கு அப்படியே இந்த மாதிரி குடித்தா அப்பப்பா சும்மா அப்படி இருக்குங்க. கை கால் வலி, முட்டி வலி, முதுகு வலி, அந்த வலி இந்த வலி, எந்த வலியாக இருந்தாலும் சரி, இதில் காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா சும்மா வலி அப்படியே பறந்து ஓடி போயிடுங்க. காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக டிஃபனுக்கு பதிலையோ காஃபி டீக்கு பதிலையோ இது கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குங்க. நம்ம கிட்ட ulundu kanji soup மிக்ஸ் இருக்குங்க. இது வந்து நான் எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இந்த பவுட்ரு வேணால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. வாவ், ஓ my God, சூப்பராக இருக்குது. சும்மா தொண்டைக்கு இதமாக அப்படியே காரம் சாரமாக இருக்குது.
அக்கா, உங்களோட சத்து மாவு கஞ்சி ட்ரை பண்ணேன். சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருந்தது. சூப்பராக இருந்ததுங்க்கா. என் பையன் ரெண்டு தடவை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றான். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது சத்து மாவு. ப்ளஸ் அப்புறம் சிக்கன் மசாலாவும் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் யூஸ் பண்ணேன். சூப்பராக இருந்ததுங்க்கா, உண்மையிலேயே சொல்கிறேன். காரம் எல்லாம் மைல்டாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியும் இருந்தது. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர்க்கா, மசாலா நல்லாயிருக்கு, வேறு level.
Hello madam, good morning. உங்ககிட்ட வாங்கின அந்த குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் நான் ட்ரை பண்ணேன் மேடம். இன்னைக்கு கருவேப்பிலை பூண்டு குழம்பு நீங்கள் சொல்லி தந்த மாதிரி அதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பண்ணேன். டேஸ்ட் எக்ஸலண்ட். அதில் வர்ற ஸ்மெல்லு, குழம்பு மிளகாத்தூளுடைய டேஸ்ட்டு, நீங்கள் சொல்லி தந்த மெத்தடு எல்லாம் சேரும்போது ஒரு அறுசுவை விருந்துக்கு தயாரான மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. Thanks for sharing.
சத்து மாவு கஞ்சியும் உளுந்தங்கஞ்சியும் வேறு லெவல் சூப்பராக இருக்குது.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free delivery.
அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா one K G and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to Cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ulundu kanji.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ulundu kanji soup செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் உளுந்து வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு நான் நூற்றம்பது கிராம் கருப்பு உளுந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த உளுந்தை நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கணுங்க. இந்த உளுந்து வறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கொஞ்சம் அதிகமாக வறுத்துட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இது கருப்பாக இருக்கிறதுனால வறுக்கிறதுக்கு ஒரு சிலர் கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் வரும், அந்த டைமில் எடுத்துடணுங்க. இந்த கஞ்சை கருப்புளுந்தில் செய்கிறது தாங்க ரொம்ப ஸ்பெஷல். கருப்புளுந்தில் நிறைய சத்து இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து, புரோட்டீன் சத்து, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, மாதவிடாய் அதிகமாக போகிற பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பைக்கு அதை விட ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாசம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது அப்படியே ஆறட்டுங்க, ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்னதாக போட்டால் போதுங்க. இதுக்கு வெங்காயம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இதுலேயே அஞ்சு பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நான் செய்கிற அளவு பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு பேர் குடிக்கலாம். அதுக்கு தகுந்த பொருட்கள் தான் நான் போடுறேன். நான் காரம் எங்கெல்லாம் போடுறேனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது மூணு மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வாசனை பிடிக்கிறவங்க போடுங்க, பிடிக்காதவங்க சோம்பு தவிர்த்துடுங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் மிளகும் போட்டுக்கலாம். இதில் தண்ணிலாம் ஊற்ற வேணாங்க. அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம செய்ய போகிற இந்த ulundu kanji சூப்புக்கு இந்த மசாலா தாங்க அவ்வளோ ருசியும் மணமும் கொடுக்கும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்ச உளுந்தும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பொடிச்சுக்கணுங்க. நம்ம மிக்சியில் பண்ணுறதுனால ரொம்ப நைஸாக வராது, கொஞ்சம் கொரகொரன்னு தான் வரும். அப்படி இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இந்த மாவு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், ஏன்னா நம்ம வறுத்து அரைக்கிறதுனால. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ கஞ்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் எது வேணாலும் ஊற்றலாம். ஈவன் வெண்ணெய் கூட ஊற்றலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெயிலே போட்டுடலாங்க. அஞ்சாறு மிளகு போட்டுக்கலாம். ஜீரகமும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ அரைச்ச மசாலாவும் இதிலே ஊற்றிடலாம். அடுத்தது ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். டோட்டலாக ரெண்டு தக்காளிங்க. அரைக்கும் போது ஒரு தக்காளி, இப்போ ஒரு தக்காளி.
இதிலே கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க. நம்மக்கிட்டே சுத்தமான கோதுமை பெருங்காயத்தூள் இருக்குங்க. பெருங்காயம் பார்த்தீங்கன்னா மைதாவில் தான் செய்வாங்க, அது நிறைய பேருக்கு தெரியாது. பட் ரொம்ப ஹெல்த்தியாக நம்மக்கிட்ட கோதுமை மாவில் செஞ்ச பெருங்காயம் இருக்குங்க. கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம், தூள் பெருங்காயம் எல்லாமே இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது மஞ்சள் பொடியும் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. அதாவது பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கணும். மசாலா நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. இப்போ இதோடையே உளுந்து வறுத்து பொடி பண்ணணும் இல்லைங்களா, அதுவும் கொட்டிடலாம். இப்போ இதையும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கலர் கலர்னா போதுங்க. வாசம் சும்மா சூப்பராக இருக்குது. போதுங்க. இனிமேல் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ கஞ்சி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இது நல்லா சூடாகி கொதிக்க கொதிக்க இன்னும் திக்காகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். நான் செஞ்ச மாதிரி மசாலாலாம் வதக்கிட்டு அதோடையே ulundu kanji பவுடரும் போட்டு கிளறிட்டு தண்ணி ஊற்றும் போதும் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிப்படாமல் வரும். கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவியும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் இது ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க தேவாமிர்தமாட்டம் இருந்ததுன்னு சொல்லிட்டு. மேபி வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு செஞ்சதுனால உங்களுக்கு ஈஸியாக சாதாரணமாக தெரியலாம். பட் இந்த டேஸ்ட் வேறு எதுலேயுமே வராதுன்னு சொல்லுவேன். நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் போய் சூப் குடிப்பீங்கல்ல, அதெல்லாம் இது முன்னாடி கடன் கேட்டு நிற்கணுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது திக்காச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து இதில் லாஸ்ட்டாக தேங்காய் பாலும் ஊற்றலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். பட் ஊற்றி குடிக்கும் போதும் வேற வேற லெவலாக இருக்குங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மக்கிட்ட ulundu kanji soup மிக்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்கு. இன்னும் பேக்கிங் கூட பண்ணல. நல்லா கொஞ்சம் காரம் சாரமாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணியில், அதாவது ஒரு இரநூறு எம்எல் தண்ணி இருக்கலாம், அதில் ரெண்டு டு மூணு டீஸ்பூன் இந்த ulundu kanji soup மிக்ஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. கையால் கரைச்சாலே போதும். கட்டி இல்லாமல் பச்சை தண்ணியில் தான் கரைச்சிக்கணும். இது நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு கரைச்சா கட்டி ஆகிடுங்க. ஸோ பச்சை தண்ணியிலே கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இதுலேயே உப்புல இருந்து காரம் வரைக்கும் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. பிபி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து, மிளகு, சீரகம், பூண்டு, சுக்கு இது எல்லாமே இதில் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது வந்து நான் எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த பவுடர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடர் வேணால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உளுந்தும் நல்லா வறுத்துருக்கும், மசாலாவும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வறுத்தாச்சு. ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தாலே போதுங்க. திக்னஸ் வந்து இப்பயே ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் ஆறும் போது இன்னும் திக்காகும். அதனால கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற மழைக்கு இந்த குளிருக்கு அப்படியே இந்த மாதிரி குடித்தா அப்பப்பா சும்மா அப்படி இருக்குங்க. நல்லா ரெண்டு நிமிஷமாக கொதிச்சிடுச்சுங்க. வாசனை சும்மா அப்படி இருக்கு. இதில் இருக்கிற வாசனை ஒரு பக்கம்னா ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் வாயில வச்சு பாருங்க, சும்மா அப்படி இருக்குங்க. சும்மா ஏதோ உங்களை உசுப்பேத்துறதுக்காக இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நிஜமாவே சொல்கிறேன். இது சத்துக்கு சத்து, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் தேவையானதெல்லாம் சேர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் பால் நான் நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் இப்போ இதிலே ஊற்றிடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னொரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா வெண்ணெய். இது வந்து பூண்டு ஃப்ளேவர் இருக்கக்கூடிய வெண்ணெய். நான் ஒரு கியூப்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஈவன் நார்மலாக நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற பட்டர் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த கார்லிக் ஃப்ளேவரோட இந்த பட்டர் போட்டோமா சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் தேங்காய் பால் ஊற்றணும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த பட்டர் தேங்காய் பால்லாம் போட வேண்டாம். பட் இந்த சாப்பிடாத குழந்தைங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ நான் செஞ்ச மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி கொடுங்க. பெரியவங்களுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான், அவங்களுக்கும் பட்டர் சேர்த்து கொடுக்கலாம். இந்த முட்டி தேய்மானம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த பட்டர். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம ulundu kanji soup ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். தேங்காய் பால் தாங்க கொஞ்சம் மேலே விட்றேன். ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ulundu kanji soup செஞ்சுருக்காங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. இந்த ulundu kanji soup செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. பட் கண்டிப்பாக இது உங்களுக்கு புதுசாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இந்த கஞ்சி செய்கிறது ஈஸி தான், யாரும் செய்யாது கிடையாது. பட் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு இன்னைக்கு செஞ்சுருக்கோம். ரொம்பவே சுவையும் மணமாக இருக்குங்க. இதுக்கு மெயினாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலா ரொம்ப அதிகம் இதையும் அதிகமாக போட்டு இதோட டேஸ்ட்டை கெடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. ஸோ அதுவும் வந்து அளவாக போடணும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் போட்ட அளவு போட்டிங்கன்னா காரத்தன்மையும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கஞ்சும் நம்ம நிறையா வச்சுருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றம்பது கிராம் உளுந்து எடுத்தோம். ஸோ நூற்றம்பது கிராம் உளுந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வயிறு முட்டை இது குடிக்கலாங்க. நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகம், இரும்பு சத்து அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாமல் ரொம்ப டல்லா உற்சாகம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் எப்படி வறுத்து அரைச்சனோ அந்த பொடியை வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மசாலாவை அரைச்சி இப்போ நான் செஞ்ச மாதிரியே செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிற பசங்களுக்குலாம் ரொம்பவே ஈஸியாக டிஃபனுக்கு பதிலையோ காஃபி டீக்கு பதிலையோ இது கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குங்க. சில பெண்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், கர்ப்பப்பை வீக்காக இருக்கும், அவங்களும் இதை சாப்பிடலாம். இந்த கருப்புளுந்துல நிறைய சத்துக்கள் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்கு. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து பெண்களுக்காக பிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அது அவ்வளோ நல்லது. சின்ன குழந்தைங்கன்னு மட்டும் கிடையாது, வீட்டில் நாள் முழுக்க ஓடி ஆடி வேலை செய்கிற பெண்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சர்ப்ரைஸாக அதுவும் இந்த குளிருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்க்கு பதிலையும் இது குடிக்கலாம். காலையில் டிஃபனுக்கு பதிலாகவும் இந்த புதுமையான கஞ்சி செஞ்சு குடிக்கலாங்க. இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம்.
Wow, oh my God, இந்த மிளகு சீரகம் இருக்குது, அது வேற லெவல். பூண்டோட மணம் இருக்குது, கொஞ்சமாக சோம்பு போட்டோம் பார்த்தீங்களா, ஓ my God, அது அப்படி இருக்கு. தேவாமிர்தம்னா என்னன்னு தெரியாதவங்க இது குடிச்சு பாருங்க, தெரிஞ்சுப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு kanji soup தான், அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடும் இது. அந்த தக்காளியில் இருக்கிற ஒரு புளிப்பு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அப்புறம் தேங்காய் பால், பட்டர், இதெல்லாம் சேர்ந்துட்டு இந்த கஞ்சிக்கு வந்து அவ்வளோ ஒரு மணமும் சுவையும் கொடுக்குதுங்க. நிஜமாக சொல்கிறேன், இது யாருமே வேண்டானே சொல்ல மாட்டாங்க. இது வந்து நீங்கள் கருப்புளுந்துல செஞ்சதுனாலும் நம்பவே மாட்டாங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா இதோட சுவை வந்து அப்படி இருக்கும். சீரகம் பார்த்தீங்கன்னா தாளிக்கும் போதும் போடணும், அதே மாதிரி மசாலா அரைக்கும் போதும் போடணும். பூண்டும் அப்படிதான். இதில் லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கூட ஒரு கைப்பிடி போட்டு அப்படியே லைட்டாக ஒரு கொதி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இருக்கிற இந்த மழை குளிருக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். இனிமேல் குளிர்காலமும் வரப்போகுது. கண்டிப்பாக இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா இது ஒரே ஒரு தரம் மட்டும் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வாழ்நாளில் உங்களையும் மறக்க மாட்டாங்க. இது எங்கே கற்றுக்கிட்டேன்னு சொல்லும் போது நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அப்போ என்னையும் மறக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம சூப் மிக்ஸில் வச்சது தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான சூப், சரியான வாசனை. வாவ், ஓ my God, சூப்பராக இருக்குது. சும்மா தொண்டைக்கு இதமாக அப்படியே காரம் சாரமாக இருக்குது. நான் வந்து இதில் தேங்காய் பால் ஊற்றலை, நீங்கள் இதில் தேங்காய் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். உங்களில் நிறைய பேர் என்னுடைய மசாலா வாங்கி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஸ்டாஃப்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க சூப் குடிக்கிறதுக்கு. இப்போ அவங்களுக்கும் கொடுக்கணும். See you, bye bye, love you all.